பொதுவாக நம்ம எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எல்லாத்த விட மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னா அது நம்ம மற்றவங்க கூட பேசுறதுக்கு ரொம்பவே கூச்சப்பட்டு ஒரு விதமான ஸ்ட்ரகிள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு புதிய இடத்துக்கு நம்ம போகும்போது அங்கே எப்படி போகணும்னு தெரியாம ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்கணும்னா கூட ரொம்பவே கூச்சப்பட்டு தயங்கி நிற்போம். கடைசியா எதுக்கு மற்றவங்க கிட்ட பேசணும், அவங்க கூட பேசுறதே நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறோன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக அவங்ககிட்ட பேசி கூகுள் மேப் கிட்ட ஹெல்ப் கேட்போம். அது நம்மளை பல இடத்துல சுத்தல விட்டுரும். சரி சரி, அது வேற பிரச்சனை. ஆனா கூகுள் மேப் கிட்ட கேட்கிற நம்மளால எதுக்கு மனுஷங்க கூட கேட்க முடியலன்னு என்னைக்காச்சும் யோசித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம லைஃப்ல ஸ்பீக்கிங் ஸ்கில்ங்கிறது ரொம்ப ரொம்பவே முக்கியம். அது இல்லாம இங்க எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நாலேஜ் இருந்தாலும் எவ்வளவு தகுதி இருந்தாலும் நம்மளால சரியான உரையாடல் பண்ண முடியல அப்படின்னா அது எல்லாமே பயன் இல்லாம போயிடும். பேச்சு திறமைங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் நினைக்காதீங்க, அது நம்மளுடைய நம்பிக்கையை வெளிக்காட்டுற ஒரு ஆயுதம் கூட சொல்லலாம். இந்த ஆயுதம் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆனா ஒரு சில பேர் மட்டுமே அதை கூர்மையா வச்சிருப்பாங்க. அந்த கூர்மையை நம்ம எப்படி செதுக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ பஸ்ஸா ட்ரெயின்ல ரொம்ப நேரம் தனியா டிராவல் பண்ற மாதிரி என்னைக்காச்சும் ஒரு சூழ்நிலை உருவாகும். பக்கத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் அவங்க கூட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம். ஆனால் சில நேரம் படத்தில் வர்ற மாதிரி நம்மளும் ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட நல்லா பேசணும்னு நினைப்போம். என்ன பேசலான்ட்டு மனசுக்குள்ள சில விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கூட நம்ம பேச மாட்டோம். யோசிச்சு பார்க்கறதுக்குள்ள அந்த டைமே முடிஞ்சிரும். அப்படியே பேசணும்னாலும் எதிரில் இருக்கிற நபர் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அட இவ்வளோ எதுக்குங்க, இன்னும் சில பேர் இருப்பாங்க. ஒரு சில விஷயம் நமக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த விஷயத்த செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட அதை மறுத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அப்படியே அந்த விஷயத்தை செய்வாங்க. பாத்தீங்களா, இது எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருக்குதுன்ட்டு. இந்த வேர்ல்டில் நம்ம நல்லா வாழணும்னா அதுக்கு பேச்சு திறமைங்கிறது கண்டிப்பாக வேணும். பேச்சு திறமைங்கிறது ஸ்டேஜில் ஏறி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லலை, குறைந்தபட்சம் மற்றவங்க கூட சரியாக கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பீக்கிங் கிளாஸ் நமக்கு தேவை. ஒரு இடத்துல வேலைக்கு போனாலும் சரி, இல்லை நார்மல் லைஃப்பை லீட் பண்ணணும்னா கூட, ஏதோ ஒரு உதவி கேட்கணும்னா கூட ஒருத்தர்கிட்ட பேச தெரியணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில்லாக இருக்கு. கூடிய சீக்கிரமே நம்ம நல்லா பேச கற்றுக்கணும். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பேசுறத நல்லா கவனிங்க. நம்ம எல்லாரும் கூட நல்லா பேசணும்னு ஆசைப்பட்டா முதல்ல மற்றவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அப்சர்வ் பண்ணணும். ஒருத்தர் எப்படி எல்லாம் பேசுகிறாங்க, அவங்க பேசும்போது என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க, நல்லா தெளிவாக பேசுகிறாங்களா இல்லை பதட்டப்படுறாங்களா உளர்றாங்களா அப்படின்ட்டு நல்லா கவனிங்க. நிறைய பேரை பேசுகிறத நல்லா கவனிச்சாதான் நமக்கு ஒரு பேசுறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதோடு அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக மற்றவங்க கிட்ட பேசுகிறாங்களோ அதே மாதிரி அந்த ஹேபிட்டும் நமக்கு வர ஆரம்பிக்கும். இது எப்போ வரும் அப்படின்னா நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது அவங்க கூட. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட என்விரான்மெண்ட் இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிறத நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. அவங்க பேசுகிறத நல்லா கவனிச்சாலே போதும், உங்களுக்கும் அந்த திறமைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். நம்பர் 2, தயக்கத்தை உடைத்தெறிதல். ஸ்டார்டிங்கில் மற்றவங்க கூட எப்படி பேசணும், என்ன பேசணும் இப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இப்படி இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இங்கு நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இன்னைக்கு பயங்கரமாக நல்லா கம்யூனிகேட் பண்ணுற எல்லாருமே அப்படி தான் இருந்திருக்காங்க. இதை மாற்றிட நாம தான் பேச கற்றுக்கணும். ஏதோ ஒரு லாங்குவேஜை, அதாவது இங்கிலீஷே எடுத்துப்போமே, நம்ம இங்கிலீஷ் பேசும்போது ஆரம்பத்தில் நம்ம எவ்வளோ பயப்படுவோம், எப்படியெல்லாம் பயப்படுவோம், அதே மாதிரி தான் இதுவும். நம்ம பேசுகிறத பார்த்து யாரும் எதுவும் தப்பாக நினச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் உண்மையிலே மற்றவங்க உங்களை நினச்சிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஸோ டெஃபினட்டாக உங்களை நினைக்கவே மாட்டாங்க. இது ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு தேவையில்லாத பயம் கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஏதாவது உதவி, அதாவது டைம் கேட்குறதோ அல்லது அட்ரஸ் கேட்குறதோ கேட்குறீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா பேசாமல் போக போகிறாங்க. இதில் என்ன தப்புன்னு இருக்கு சொல்லுங்க? அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, நீங்களும் அவங்களுக்கு யாருன்னு தெரியாது. இப்படி இருக்கையில அவங்க என்ன நினைச்சா என்ன? அப்படி யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை நினைச்சாதான் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க புதிய நபர்களை அடிக்கடி இந்த மாதிரி சந்திச்சு ஏதாவது ஒன்று பேசும்போது உங்களுக்குள்ள இருக்க அந்த பயம், பதட்டம் எல்லாமே மெல்ல மெல்ல போகும். நம்பர் 3, பேசுறதுக்கு பயிற்சிடுங்க. ஒரு சில பேர் நல்லாவே பேசுவாங்க, என்னென்ன பேசலாம்ட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு டிராஃபே வச்சுருப்பாங்க. ஆனால் பேசும்போது நிறைய தடுமாறுவாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தாலும் அவங்க பேச்சில் ஒரு தெளிவு இருக்காது. இதுக்கு என்ன ரீசன்னா மற்றவங்க கூட அவங்க சரியாக பேசாமல் இருக்கிறது தான் காரணம். ஸோ நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பேசுறதுக்கும் நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் இதுக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசணும்னு தெளிவாக யோசிச்சு வச்சுக்கணும். நம்ம சில நேரம் ஒரு சில பேச்சாளரை பார்த்து வியர்ந்து பார்த்து இருப்போம், எப்படி இவங்களால மட்டும் இவ்வளோ அழகாக நிதானமாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு மாதிரி. ஆனால் அவங்களும் ஆரம்ப காலகட்டத்தில் பேசுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. யாருமே எடுத்த உடனே சரியான பேச்சாளராக ஆக முடியாது. ஒரு பெரிய ஆளாக ரீச் ஆகணும் அப்படின்னா அவங்க தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்குவாங்க. அவங்க தன்னை தன்னை டெவலப் பண்ணுறதுக்காக தினமும் சின்ன சின்ன முயற்சி எடுப்பாங்க. நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து சரி பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுனா கண்டிப்பாக உங்களால் நல்லா பேச முடியும். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனாலும் எனக்கு இன்னமும் பேச்சு தொடங்குறதுக்கு, அதை எப்படி கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒருவித பயமும் பதட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட முதல்ல நல்லா பேச ஆரம்பிங்க. மனசில் பட்டதை பேசுங்க. இன்னொன்று, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணுவீங்க. என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு கடைக்கு போகும்போது அவங்களே ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். ஆனால் எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லாமல் அவங்க விருப்பத்தை ஏற்ப நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்மளால ஃப்ரெண்ட்ஸு கூடயே நம்மளால வாயத்திறந்து சொல்ல முடியல அப்படின்னா நம்மளால மற்றவங்க கூட எப்படி கான்ஃபிடண்ட்டாக பேச முடியும் சொல்லுங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டு கூடயே எனக்கு வேணான்னா வேணான்னு சொல்லுங்க, வேணும்னா வேணும்னு சொல்லுங்க. இப்படி வாயை திறந்து பேசும்போது தான் நமக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். யார் கூட எப்படி பேசணும், யார் கூட எப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் நமக்கு அங்கே இருந்தால் நமக்கு ஆரம்பிக்குது. So practice makes perfect. ஒரு மனுஷனை செதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவன் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட பேச்சு திறமை அதிகரிக்கும். நம்பர் 4, நம்புங்க. நீங்கள் பேச முடியாதுன்னு இங்கே யாருமே சொல்லலை. நீங்கள் தான் உங்களுக்குள்ள ஒரு ஜெயில் மாதிரி ஒரு கட்டை போட்டுட்டு அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே யாரோ ஒருத்தரால நல்லா பேச முடியுது அப்படின்னா நம்மளாலேயும் நல்லா தெளிவாக ஃப்ளூரண்ட்டாக பேச முடியும். நீங்கள் உங்களை நம்பி ஆக்ஷன் எடுக்கும்போது இதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி முதல்ல நல்லா கவனிங்க, அடுத்து தயக்கத்தை உடைங்க, பேசுறதுக்கு தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 4 ரூல்ஸ், அதாவது நம்பிக்கை அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த 3 ரூல்ஸும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு கம்யூனிகேட்டில் செம்மையாக பேசுங்க. உங்களோட ஸ்பீக்கிங் ஸ்கில் இந்த 3 ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்களும் வேற மாதிரி ஒரு ஸ்பீக்கிங் ஸ்கில்லை டெவலப் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கான தேவையான அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறீங்க. Because உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்னால அல்லது ஸ்பீக்கிங்னால ரொம்ப ஸ்ட்ரக் ஆகி நிற்கிற ஆளாக கூட இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.